ஓகே, இதெல்லாம் சேர்த்து எவ்வளவு?
மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது.
சரி ஓகேண்ணே, நான் வெளியே கேள்விப்பட்டேன். இல்ல திடீர்னு இந்த offer ல இறங்கிட்டீங்க, offer ல தரீங்க, எதுவும் முன்ன பின்ன எதுவும் ஆகாது. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்?
Classic home needs Natham Kottampatti main ரோட்ல உங்களுக்கு ஆர்சி ஸ்கூல் காம்ப்ளெக்ஸ்ல இருக்குது.
எங்க இருக்கு? பழைய கன்றா பேங்க.
பழைய கனரா பேங்க்.
சரி ஓகேண்ணே, நான் வெளியே கேள்விப்பட்டேன் ஏதோ பொங்கல் வரைக்கும் ஏதோ offer லாம் வந்து வகை வகையா விதவிதமா ரகரகமா வச்சிருக்கீங்களாம்ல.
ஆமாண்ணே, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாலேருந்து நம்மள்ட்ட இருக்குண்ணே offer.
ம், அப்படியா? ஃபர்ஸ்ட் offer ல இருந்து போங்க, என்னென்ன offer இருக்குது?
ஃபர்ஸ்ட் offer தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாயில வந்து நம்மளுக்கு வந்து ஒரு வாட்டர் ஹீட்ரு, ஒரு அயன் பாக்ஸ்னா.
ஓகே, ஆ அப்படியா அப்படியா வாங்க. ஓகே, அயன் பாக்ஸ் அப்புறம்
ஆமா, ரெண்டும் சேர்த்தா ஆயிரத்தி அறுநூத்தி முப்பது ரூபா வரும்னா நம்மளுக்கு offer ல தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய் மட்டும்தாண்ணா.
ஆ சரி ஓகேண்ணே, offer ல தரீங்க, எதுவும் முன்ன பின்ன எதுவும் ஆகாது.
அண்ணே அப்படிலாம் இல்லைண்ணே, பிராண்டட் ஐட்டம்னே, பஜாஜ் ஐட்டம்.
ஆ ஆ ஓகே,
இது வந்து உங்களுக்கு பட்டர்ஃப்ளை ரெண்டு வாரண்டியோட வந்துருமா.
வாரண்டி வாரண்டி கேரண்டி எல்லாமே தருவீங்க.
அதெல்லாம் நீங்க பயப்படாம நம்பி வாங்கிட்டு போகலாம். எல்லாமே இருக்கு.
சரி ஓகேண்ணே. சரி இன்னொரு டவுட்டு, சரி வெறும் இதை வெளியே சும்மா எப்படி போறது?
ஆ சொல்லுங்க. மற்ற கடமை கவர் பையோ எதுவுமே நம்ம போட்டு தரல.
ம் ஆ ஆ ம் ம்
இந்தாங்க பக்கெட்டு வச்சு நீங்க பாட்டுக்கு அழகா ரோட்ல கைவீசமா கைவீசுன்னு போய்கிட்டே இருக்கலாம்.
சூப்பர். கைவீசமா கைவீசு. அடுத்த offer.
ஆமா, அடுத்த offer பாத்தீங்கன்னா நம்மளுக்கு
ம் ஆ இப்படி வந்துருங்க, இப்படி வந்துருங்க. ஆ
அடுத்த offer வந்து நம்மள்ட்ட வந்து ஸ்டவ் அடுப்பு, கேஸ் ஸ்டவ் அடுப்பு.
ஓகே ஓகே.
அது பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி முந்நூத்தி ஒன்பது ரூபா அடுப்பு வந்து நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம்.
ஏன் திடீர்னு இந்த offer ல இறங்கிட்டீங்க?
ஆனா இப்போ மக்களுக்கு நம்ம கொடுக்கணும்னா கம்மியான பிரைஸ் நம்ம கொடுத்து தான் ஆகணும்.
ம்
ஏன்னா ஓவரால் நம்ம இது மீடியம் கிளாஸ் இருக்காங்க, ஹை கிளாஸ் இருக்காங்க.
ஓகே, ஆமா
நம்ம மீடியம் கிளாஸையும் நினைக்கணும்ல, அவங்களுக்கு offer நம்ம கொடுத்து தானே ஆகணும்.
ஓகேண்ணே, சூப்பர்ண்ணே. சொல்லுங்கண்ணே இந்த offer பத்தி.
அவங்களுக்கு நம்ம இந்த offer கொடுத்து தானே ஆகணும். வந்து கேஸ் அடுப்புனா இதுல வந்து உங்களுக்கு அந்த
ஓகே, நல்லா தான் இருக்கு. ஆ ம் ம் ஓகே.
லைட்ரு, ஸ்டவ்வுக்கு தேவையான இந்த சைடு ஓட்ஸு, ரெகுலேட்டரு எல்லாமே இதுல வந்துடும்.
ஆ இல்ல பொதுவா ஸ்டவ்னு வாங்கினா இதெல்லாம் சேர்த்தானே கொடுப்பாங்க.
உங்களுக்கு உங்களுக்கு சேர்த்து கொடுத்தாலும் தனித்தனி ரேட்ல தான் போடுவாங்க.
ஓ
நம்ம மொத்தமாவே offer ல தான் கொடுக்கணும் உங்களுக்கு நம்ம.
ஓ சரி சரி, ஓகே ஓகே ஓகேண்ணே ஓகேண்ணே.
ஆஹ் சரி, இதுக்கே நீங்க எப்படி சொல்றீங்களே, இந்த கிரைண்டர் என்ன வரும்னு நினைக்கிறீங்க?
அடுத்து ம் ம்
லட்சுமி கிரைண்டர்
லட்சுமி கிரைண்டரு நான் அங்கேயே எழுதி போட்டிருக்கீங்களே, ஆறாயிரத்தி எண்ணூத்தி எண்பதுண்ணே.
அது நம்ம எவ்வளவு கொடுக்குறோம்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம்.
Super super.
அது Lakshmi grinder.
Lakshmi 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 புரியுதா என்ன லட்சுமின்னு?
அதுக்கு என்ன நம்ம offer இருக்கணும்?
மகாராஜா லட்சுமி.
மகாலட்சுமி வேணி.
ஆ ஓகே, அடுத்து ஆ சொல்லுங்க.
அதுக்கு offer நம்ம என்ன கொடுக்குறோம்னு பாத்தீங்களா, தோசை தவா.
தவா தவா தவா. சரி ஓகே
நீங்க வந்து அழகா தோசை சுட்டு சாப்பிடலாம். கிரைண்டர்ல மாவு அரைச்சு
ஓகே. ஓ மாவரைக்க மிஷினும் கொடுத்துறீங்க.
மிஷின் கொடுத்துறீங்க, தோசை சட்டியும் கொடுத்துட்றான்.
அப்ப
நீங்க பாட்டுக்கு சுட்டு சாப்பிடுங்க.
சூப்பர். மாவு கிடைச்சாச்சு, சுட்டு சாப்பிட கல்லும் கிடைச்சாச்சு.
தோசை தவா கடலும் கிடைச்சாச்சு உங்களுக்கு.
நெக்ஸ்ட்னே
நெக்ஸ்ட்
அது சட்னி அரைக்க அடுத்து வருவோம்.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அதுலயே வந்து நம்மளுக்கு இந்த அடுப்பு கொடுக்குறோம்.
ஆ ம் ம்
இந்த மூணு இது உள்ளது ஸ்டவ்.
ஓகே, ஆஃப் பண்ணுங்க ஆஃப் பண்ணுங்க.
கேஸ் அடுப்புலேயே பார்த்தீங்கன்னா மூணு இது கொடுக்குறோம்.
ம்
அது பார்த்தீங்கன்னா அது பிராண்டடு கிளாஸ் வச்சு வரும் மேலே.
ஓகே. ஓ, அதை எடுத்து பார்க்கலாமா?
ஆ பாருங்க வாங்க.
பார்த்துருவோம், எடுங்க. ஓகே, இதுல இது கூட என்னென்ன கொடுக்குறீங்க? அந்த ஓஸு, லைட்ரு.
இது கூட பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குன்னா offer, Hose, lighter, burner, இந்தாங்க குக்கரு, பணியார சட்டி, இன்னொரு குக்கரு, ஜூஸ் ஜாரு,
ஆ ம் okay. ஆ ஓகே. ஒரு குக்கரு. ஆ பணியார சட்டி. ஆ ஆ ஜூஸு. கையனே என்னண்ணே கை பத்திரனே, நீங்க கொடுக்குற ஆஃபரை வாங்கிட்டு போக முடியாது போலயே.
இன்னொரு மிக்சி இருக்குன்னா குட்டி மிக்சி.
ஓ, குட்டி மிக்சி. ஆ
மிளகெல்லாம் நீங்க ஈஸியா அரைச்சுக்கலாம்.
அடங்கப்பா.
நீங்க வச்சு தட்ட வேணாம், கல்லுலயே எதுலையுமா நீங்க ஈஸியா அரைச்சுக்கலாம்.
ஆ சூப்பரு. நீங்க இங்க கொடுக்குற ஆஃபரை வாங்கிட்டு போனோம்னா வாடகைக்கு ரெண்டு பேர்த்த கூட்டிட்டே வரணும் போல. ஆ அப்புறம் அந்த அடுப்பு எடுத்து காட்டுங்க.
அது போக இந்த அடுப்புனா ஆ
காட்டு, ஆஃப் பண்ணு. ம் ஓகே.
இந்த அடுப்பு ஒண்ணு உங்களுக்கு நம்ம கொடுத்துட்றோம்.
சூர்யா வைவாவா? சூர்யா விவாவா?
சூர்யா வைவா
வைவா. அந்த அடுப்பு மூணு பர்னர் அடுப்பும்.
மூணு மணி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மட்டும்தான்.
ஓகே, இதெல்லாம் சேர்த்து எவ்வளவு? ஓகே, இதெல்லாம் சகஜம் தான், சகஜம் தான். ஏன்னா இப்ப ஏன் வந்து போட்டோம்னா பொருள் எப்படி ஸ்ட்ராங்கா இருக்குதா, போட்டா உடையுதா அப்படின்னு செக் பண்ணி வாங்கிட்டு போகலாம்.
இதுதான்
அதனாலதான் போட்டு பார்த்தோம்.
இது மொத்தமே உங்களுக்கு மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தான் ஆஃபர்ல.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
இதே மொத்த ரேட்டு பாத்தீங்கன்னா ப ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா வரும்.
ஓ
உங்களுக்கு எப்படின்னு ஆறாயிரம் ரூபா லெஸ் பண்ணி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம்.
ஆ அப்படியானே, சூப்பர்ண்ணே. பத்தாயிரம் ரூபாயில நாலாயிரம் ரூபா. ஆ ஆமா, நாலாயிரம் ரூபாய்.
ஆறாயிரம் ரூபாய் கம்மி பண்ணி நாலாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறான்.
சூப்பர். அடுத்து வேற என்னென்ன offer இருக்கு?
கீழே பாத்தீங்கன்னா மிக்சி இருக்குது.
ஓகே
மிக்சிக்கு கிஃப்டா அயன் பாக்ஸ் இருக்கு பிஜியான்லயே.
ஓகே.
ஆமா, இது
காளியாக்கு டோலு போலு மாதிரி இந்த ரெண்டு மிக்சி ஜார் கொடுத்துருவீங்க.
மிக்சி ஜாரு, மூணு மிக்சி ஜாரு, மூணு மிக்சி ஜாரு, ஒரு அயன் பாக்ஸோட சேர்த்து தொள்ளாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மட்டும்தான்.
ஆ ஓ ஓகே ஓகே. ஆ ஓகே. ம் ஓகே.
அடுத்து பாத்தீங்கன்னா கரண்ட் அடுப்பு.
ம் ம்
கரண்ட் அடுப்பு வெளியே எடுத்து வாங்கினோம்னா எப்படி மூவாயிரம் ரூபா வரும்.
ம்
இந்த குக்கர் வெளியே வாங்கினோம்னா இது அறநூறுவா எழுநூறுவா வரும்.
ஓகே,
எல்லாம் சேர்த்தோம்னா மூவாயிரத்தி எழுநூறுவா வரும்.
கண்டிப்பா வந்துடும்.
நம்ம வந்து ரெண்டுமே இதோட இது ஆஃபரா,
அதையும் எடுங்க, அதையும் எடுங்க, காட்டுவோம். இதெல்லாம் சேர்த்து ம் குக்கரு.
கேஸ் அடுக்கு ஆஃபரா ஒரு குக்கர் கொடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மட்டும்தான்.
ம் அவ்வளோதான்.
அவ்வளவுதான். மொத்தம் நாலாயிரம் ரூபாய்க்கு மேல வர்றது நம்ம வெறும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். அதுவும் ஒரு ரூபா கம்மி பண்ணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு தான்.
ஓ Super super. அடுப்போட குக்கரு offer டக்கரு.
அப்புறம் டக்கரு
ஓகே, அதுக்கப்புறம்ண்ணே?
தோ ஒரு மூணு லிட்டர் குக்கர், அஞ்சு லிட்டர் குக்கர், ஒரு தோசை தவா, இதெல்லாம் சேர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தான்.
ம் இதெல்லாம் ஓ ஓகே, இதுவும் ரெண்டாயிரம் ஆஃபருக்குள்ள தான் வருது.
ரெண்டாயிரம் ஆஃபருக்குள்ளதான்.
ஆ ஓகே.
இதோட மெயின் மேட்ரே அதுதான்.
ம் விஜயான்ல.
பிஜியான்ல அந்த க இந்த கிளாஸ் வச்ச அடுப்பு வெளியே வாங்கினா எவ்வளவு வரும்னு நினைக்கிறீங்க?
ம் தெரிலண்ணே, நீ ஏன் சொல்ல கடைக்காரவங்க.
ஆமா, இப்ப நம்ம நார்மலா வெளியே வாங்க போனாலும் மூவாயிரத்தி ஐநூறுவா சொல்லுவாங்க.
ஆ சரி.
அது போக தோசை தவா இதெல்லாம் உங்களுக்கு இருக்கு
ம் ம் வறுக்கிற சட்டி. ஆ
இருக்கு. நம்மளுக்கு வந்து இந்த அடுப்பு இந்த ஒரு தோசை தவாவோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம்.
பரவாயில்ல பரவாயில்ல. எல்லாமே ஏன்னா போட்டு வத வதன்னு ஆஃபரா இறக்கி விட்டீங்களே.
ஆமாண்ணே,
சரி, இந்த ஆஃபர்லாம் வந்து என்னைக்கு வரைக்கும் இருக்கும்?
ஜனவரி லாஸ்ட் வரைக்கும் இருக்குண்ணே நம்மள்ட்ட.
ஜனவரி லாஸ்ட் ஜனவரி முப்பத்தொன்னு வரைக்கும் இருக்குது.
ஆமா, முப்பத்தொன்னு வரைக்கும் இருக்கு. நீங்க எப்போ வந்தாலும் நம்ம கிளாசிக் ஹோம் நீட்ஸ்ல உங்களுக்கு offer கிடைச்சிக்கிட்டே இருக்கும்.
ஆ ஆ ஓகே, கடை கரெக்டா எங்க இருக்கு மறுபடியும் சொல்லிருங்க.
Natham Kottampatti main road, R C school complex, பழைய கனரா பேங்க் பில்டிங்கு.
ஆ Okay, சூப்பர்ண்ணே.
இதுதான் நம்ம கடையோட அட்ரஸ்.
ஓகேண்ணே, ஓகே.
வேணுங்கிறவங்க நேரடியாக வந்து வாங்கிக்கலாம் பொருள்.
உங்க அப்படியே உங்க ஃபோன் நம்பரையும் வீடியோல கொடுத்துட்றோம், ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க.
ஆ கேட்டுக்கங்க. உங்களுக்கு டெலிவரி பண்றா இருந்தாலும் நாங்கள் பண்ணிடுறோம், அதுவும் பண்ணிடுவோம்னே.
அதுவும் பண்றீங்களா? ஐயய்ய, என்னங்க இது போட்டு offer மேல offer கொடுத்து மக்களை குதூகலப்படுத்துறீங்களே.
ஆ இப்போ நம்ம லோக்கல்ல இருந்தாங்கன்னா டெலிவரி கூட பண்ணிடுவோம், பிரச்சனை இல்லை.
ஆ சரி, ஓகே ஓகே, சூப்பர்ண்ணே. சரி ஓகே, கிளாசிக் home needs கரெக்டா லொக்கேஷன் பார்த்துட்டீங்களா? Natham Kottampatti main road, arts school பக்கத்துல, வேற என்ன சொல்றது, thimilan graphics பக்கத்துல, பழைய கனரா பேங்க் பில்டிங் தான். ஓகேங்களா? சரி ஓகே, எல்லாரும் வாங்க, ஆஃபரை வந்து அள்ளிட்டு போயிருங்க.
அள்ளிட்டு போங்க, சிறப்பான தள்ளுபடி உங்களுக்கு.
ஓகே.